Friends, welcome to Roni's Tales. இன்றைக்கி Saturday thirteenth September. நான் இன்றைக்கி கார்டன் வேலையெல்லாம் முடிச்சிட்டு, எப்போதுமே சாட்டர்டே ஆனால் ஒரு பெரிய harvest தான் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் இப்போ ஆகஸ்ட் ஃபஸ்ட்டில் அந்த க்ரோ பேக், புது க்ரோ பேக்கில் நட்டு வச்ச செடிகள்லேருந்து இப்போ தான் நான் அறுவடை பண்ணுறேன். இந்த கத்திரிக்காய், மூன்று விதமான கத்திரிக்காய், பச்சை, ஊதா, வரி கத்திரிக்காய், பச்சை கலர், அப்படி மூன்று விதமான கத்திரிக்காய் நான் அறுவடை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு அறுவடையில் இவ்வளோ அதிகமாக கிடச்சதே எனக்கு செம ஹாப்பி தான். இனி வருகிற நாட்களில் நிறையவே கத்திரிக்காய் கிடைக்கும். இதை பறிக்கும் போதே எனக்கு பழைய ஞாபகம் வருது. நான் எப்போதுமே ரொம்ப ஒரு நாலு வருஷமாக இந்த மாடித்தோட்டம் தொடங்கி நான் இதுவரை இதே மாதிரி கத்திரிக்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் இப்படிப்பட்ட கத்து காய்கறிகள் நான் வாங்க கடையில் வாங்கினதில்லை. என்னோடய கார்டன்லேருந்து தான் அறுவடை பண்ணி சமைச்சிட்டு வரேன். செம ஹாப்பியாக இருக்குது. ஆர்கானிக் முறையில் வளர வச்சது. அந்த காலம் எல்லாம் வீட்டு தோட்டத்தில் ஏதாவது கத்திரிக்காவோ, முருங்கை மரத்தில் முருங்கை கீரை, முருங்கைக்காய், எது இருக்கோ அதை தான் வச்சு நாங்கள் பொரியலோ கூட்டோ செய்வோம். மே தவிர கடையிலேருந்து வாங்கினதே கிடையாது. மீன் மட்டும் வாங்கி மெயின் டிஷ் மீன் தான். அது மீன் இல்லைன்னா தான் இந்த காய்கறிகள் தேடி போய் நாங்கள் பறித்து சமைப்போம். அதே ஞாபகத்துக்கு தான் எனக்கும் இப்போ தோணுது. நான் சென்னையில் வரும்போது ஒரு காய்கறியை எப்படி பறிப்பேன் எப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வீடு கட்டி கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் அந்த கொரோனா வந்து அப்படி ஆன்லைன் கிளாஸ் குழந்தைகளுக்கு எடுக்க தொடங்கினோம். சரி, இந்த பிளான்டிங் எல்லாம் குழந்தைகளுக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் கார்டன் ஆரம்பித்ததுலேருந்து தான் எனக்கு காய்கறிகள் நிறையவே கிடைக்கிது. நிறைய தொட்டி வச்சுருப்பேன், இருநூறு முந்நூறு. இந்த வருஷம்தான் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஒரு இருநூற்றம்பது தொட்டி தான் இருக்கும். நான் இதை சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். நிறைய இப்போ நமக்கு சூப்பு தேவையா, ஹீமோக்ளோபின் இல்லையா, உடனே கொஞ்சம் முருங்கைக்கீரை நம்ம மாடியில் தோட்டத்துலேருந்து எடுக்கலாம், கீரைகள் பறிக்கலாம். உங்களுக்கே தெரியும், நான் டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கீரை அறுவடை பண்ணி சமைச்சிட்டு இருக்கேன். கறிவேப்பிலையும் நிறையவே இருக்குது. எல்லாமே இன்றைக்கி தேவையான அளவுக்கு எனக்கு எப்படியும் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸுக்கு எனக்கு ரொம்ப போதுமான அளவுக்கு நான் காய்கறிகள் அறுவடை பண்ணியிருக்கேன். செம ஹாப்பியாக இருக்குது. இதை பற்றி கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் ஏதாவது பிளேஸ் இருந்தால் கொஞ்சமாக காய்கறியோ கீரையோ ஏதோ நடுங்க. உங்கள் வீட்டு தோட்டம் அமைத்து நீங்களே இதே மாதிரி ஆர்கானிக் காய்கறிகள் அறுவடை பண்ணுங்கள். எவ்வளோ காய்கள் எடுத்திருக்கு. இதெல்லாம் நம்ம கடையில் போனால் இது மொத்தமாக இது வாங்க முடியுமா? இதை பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள் friends. Thank you friends. God bless you. எல்லோரும் நலமுடன் வாழ உங்களை இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். Thank you.